Thaiveedu, February ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. யாழ்ப்பாண பெண்களின் கல்வி பாரம்பரியம் பதினெட்டாம் நூற்றாண்டு முதல் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை ஆய்வுக் கட்டுரை ஓர் அறிமுகம். எழுதி வாசிப்பவர் அருண்மொழிவர்மன். பல்வேறு துறைகளில் ஆளுங்காட்பட்ட ஆளுமை கொண்டவராக குரமகள் விளங்கி இருந்தாலும் கூட அவரது மிக முக்கியமான பணி யாழ்ப்பாண சமூகத்தில் பெண் கல்வி ஓர் ஆய்வு என்கிற அவரது ஆய்வு நூலே. தனது டிப்ளோமா படிப்பிற்காக எழுதிய பிரித்தானியர் ஆட்சி காலத்தில் இலங்கையின் பெண் கல்வி என்கிற கட்டுரை பெற்ற வரவேற்பும் மதிப்பீடும் பெண்ணியம் தொடர்பாக அவருக்கு இயல்பாக இருந்த அக்கறையுடன் இணைந்து இந்த நூலை எழுதுவதற்கான முதலாவது விதையாக அமைந்தது என்று குரமகள் தனது முன்னுரையில் பதிவு செய்கின்றார். இந்த நூலானது யாழ்ப்பாண பெண்களின் கல்வி பாரம்பரியம் பதினெட்டாம் நூற்றாண்டு முதல் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை சைவமும் தமிழும் வளர்த்த செல்வி பார்வதி அம்மையார், காந்தியவழி சமூக சேவையாளர் தமிழ் மகள் மாசிலாமணி மங்களம்மாள் என்கின்ற மூன்று பகுதிகளை உள்ளடக்கியதாக அமைந்திருக்கின்றது. இதன் முதலாவது பகுதி ஐரோப்பியர் வருகையின் பின்னர் அவர்களால் இலங்கையில் அறிமுகம் செய்யப்பட்ட கல்வி முறை பற்றியும் பெண்களுக்கான கல்வி என்பது எத்தகைய விடாமுயற்சிகள் ஊடாக சாத்தியமானது என்றும் ஆராய்கின்றது. இந்த கட்டுரை யாழ்ப்பாண பெண்களின் கல்வி பாரம்பரியம் பதினெட்டாம் நூற்றாண்டு முதல் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை என்கின்ற அந்த முதலாவது பகுதியை பற்றி சுருக்கமாக எடுத்து கூறி அந்த கட்டுரையையும் நூலையும் வாசிப்பதையும் அது குறித்து உரையாடுவதையும் ஊக்குவிக்கும் நோக்குடன் எழுதப்படுகின்றது. போர்த்துகேயர் காலத்தில் பெண்கல்வி என்பது மிகச்சிறிய அளவிலேயே நடைபெற்றது என்ற போதிலும் இக்காலத்தில் மதமாற்றத்துக்கானதாக தெரிவிக்கப்பட்டிருந்த கத்தோலிக்க திருச்சபையினருக்கு போர்த்துகேய அரசு ஆதரவு அளித்தமையும் அதன் பலத்தால் இந்த திருச்சபையினர் நடைமுறைப்படுத்திய கட்டாய மதமாற்றமும் திருச்சபை நிகழ்வுகளில் பெண்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்பது போன்ற வற்புறுத்தல்களும் சமூக ஒழுங்கில் ஒரு திறப்பை உருவாக்கின என்று குரமகள் குறிப்பிடுகின்றார். அவர் சொல்கின்ற முக்கியமான சில மாற்றங்களை இங்கே பட்டியலிடுகின்றேன். ஒன்று, பிரசங்கங்களின் பின்னர் ஊர்வலம் ஒன்று அமைக்கப்பட்டு முக்கிய வீதிகளில் உலா போகும் போது ஆண்கள் முன்னே வரிசையாக நடக்க பெண்கள் பின்னே வரிசையாக செல்வார்கள். சிறுமிகளுக்கு பாடசாலைகளில் ஆரம்ப கல்வி கற்பிக்கப்பட்டது. மூன்று, எட்டு வயதின் மேல் பெண்களை பாடசாலைக்கு அனுப்ப பெற்றோர் தயங்கியமையால் இரண்டாம் நிலை கல்வி நடைபெறவில்லை. நான்கு, காலையில் ஆண்களுக்கும் மாலையில் பெண்களுக்கும் தேவாலயங்களில் சமய வகுப்புகள் நடைபெற்றன. ஐந்து, பெண்களுக்கென தனி பாடசாலைகள் நடைபெறவில்லை. என்று சமூக நீதி பற்றிய உரையாடல்களின் போது ஈழத்தவர்கள் பலரும் ஈழத்திலிருந்த பெண்கள் மீதான ஒடுக்குமுறைகள், சாதிய பாகுபாடுகள் பற்றிய உரையாடல்கள் வரும்போதெல்லாம் அதனை பூசி மறைத்து உரையாட முற்படுவதே வழக்கமாக இருக்கின்றது. ஆனால் அன்றைய சமூக நிலை பற்றி தமிழ் மொழியில் பாண்டித்தியம் பெற்ற மதகுருவான போல்டியஸ் சுவாமிகள் எழுதிய இலங்கை வர்ணனை டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் சிலான் எனும் நூலில் பின்வருமாறு குறிப்பிட்டிருப்பதை குரமகள் மேற்கோள் காட்டியிருப்பது முக்கியமானது. மேல் சாதியினர் கீழ் சாதியினரை வெகு மேட்டுமையோடு நடத்தி வருகின்றார்கள். இப்படியே ஆண்கள் எல்லாம் பெண்களை மிக தாழ்வாக மதித்து நடத்துகிறார்கள். பெண்கள் ஆண்களோடு இருந்து உண்பதற்கு கூட அனுமதிக்கப்படார். வீட்டின் பின்புறத்தே தான் அவர்கள் பதிவார்கள். தாம் உண்ட எச்சிற்கலத்திலேயோ இலையிலேயோ தான் தனியே இருந்து உணவருந்த விடப்படுவார்கள். அது மட்டுமில்லாமல் ஒல்லாந்தர் கட்டாய கல்வி முறையை புகுத்தியிருந்த போதும் சமுதாயம் பெண் கல்விக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. சமூக தலைமைகளாக இருந்த ஆண்கள் கூட பெண் கல்விக்கு ஒத்துழைக்காமல் இருந்ததோடு தமது வீட்டுப் பெண்கள் கல்வி கற்பதையும் தடுத்தே வந்துள்ளனர். குரமகள் தனது ஆய்வில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டுக்குரிய யாழ்ப்பாண பாடசாலை அறிக்கையில் வனஜான்ஸ் பாதிரியார் பின்வருமாறு குறிப்பிட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டுகின்றார். தலைமை பதவிகளை வகிக்கின்ற பெயர் பெற்று விளங்குகின்ற சுதேசிகளது பெண் பிள்ளைகள் பாடசாலைகளுக்கோ பரீட்சைகளுக்கோ சமூகம் அளிப்பது கிடையாது. அது மாத்திரமல்ல, தேவாலயங்களில் நடைபெறுகின்ற ஞானஸ்தானம், திருமணம் போன்றவற்றிற்கும் கூட சமூகம் அளிப்பதில்லை. பதிலாக அவர்களது அடிமை சிறுமிகள் அவர்களது பெயர்களில் அனுப்பி வைக்கப்பட்டு பங்கு கொள்ளச் செய்யப்படுவார்கள். ஆதிக்க சாதியினருக்கு குடிமைகளாக இருந்தவர்களையே ஒல்லாந்தர்கள் அடிமைகள் என்று குறிப்பிடுகின்றனர். போர்த்துகேயர் ஆட்சி காலம் போலவே ஒல்லாந்தர் ஆட்சி காலத்திலும் பெண்கல்வி தொடர்பாக முன்னேற்றமோ குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயங்களோ இடம்பெறவில்லை என்றாலும் மதமாற்றத்தாலும் அதன் நடைமுறை விளைவுகளாலும் சமூக இறுக்கத்தில் சிறிதளவிலான சில திறப்புகள் ஏற்பட்டே இருக்கின்றன. அதே நேரம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது ஆகிய இரண்டு ஆண்டுகளில் பெற்றுக்கொண்ட தரவுகளின்படி அன்று இயங்கிய தனியார் பாடசாலைகளிலும் அனாதை பாடசாலைகளிலும் இருந்த மாணவர்களின் எண்ணிக்கையை குரமகள் இந்த கட்டுரையில் குறிப்பிடுகின்றார். அந்த தரவுகளின்படி குறித்த இரண்டு வகை பாடசாலைகளிலும் கல்வி கற்று வந்த ஆண்களும் பெண்களும் கிட்டத்தட்ட ஒரே எண்ணிக்கையானவர்கள் என்பதனை அறிய முடிகிறது. இக்கால பகுதியில் யாழ்ப்பாணத்தில் இயங்கிய முப்பத்தி நாலு கோயில் பெற்று பாடசாலைகளில் இருபதாயிரம் மாணவர்கள் கல்வி கற்றார்கள் என்கிற விவரம் கிடைக்கின்றது என்றாலும் அதில் ஆண்கள் எத்தனை பேர், பெண்கள் எத்தனை பேர் என்கின்ற விவரம் கிடைக்கவில்லை என்கின்றார் குரமகள். இந்த எண்ணிக்கைகளை வைத்து பார்க்கின்ற போது ஒல்லாந்தர் காலத்தில் இந்த கட்டுரையில் குரமகள் குறிப்பிடுகின்ற ஒல்லாந்தர் பெண் கல்விக்கென என சிறப்பாக எதையும் செய்யாத விடினும் மதமாற்றம் மூலமும் வீட்டிலிருந்து கிடந்த பெண்ணை வெளியே கொண்டு வந்து சமூக பழக்கங்களொட்டி முன்னேற்றமடைய செய்தனர். கிறிஸ்தவ பெண்களும் நடுத்தர வகுப்பினர் கணிசமான நியம கல்வியை பெற்றிருக்க வேண்டும். பிற்காலத்தில் வந்த பாதிரிமார் இதனை மறுத்தாலும் ஆரம்ப கல்வியை சிறிதளவாயினும் பெற்றிருக்க முடியும் என்பது ஒல்லாந்த குருமாரின் அறிக்கையிலிருந்து பெறக்கூடியதாக இருக்கின்றது என்பது நுட்பமான ஓர் அவதானமாக அமைகின்றது. பிரித்தானியர் ஆட்சி காலத்தின் தொடக்கத்தில் அவர்கள் அறிமுகப்படுத்திய மகிழ்ச்சி வரி ஜாய் டாக்ஸின் தாக்கத்தினாலும் அப்போதைய தேசாதிபதி ஃப்ரெட்ரிக் நோர்த் பொருளாதார லாபத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரே அன்றி பெண்கல்வி குறித்து அக்கறைப்படவில்லை என்பதாலும் பெண் கல்வியில் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. நோத்தை தொடர்ந்து தேசாதிபதியான தோமஸ் மெய்ட்லேண்ட் பெண்கள் கல்வி தொடர்பில் தமிழர்கள் வாழ்ந்த பிரதேசங்களுக்கு பாரபட்சம் காட்டி சிங்கள பகுதிகளுக்கு சலுகைகளையும் புதிய வசதிகளையும் உருவாக்கி கொடுத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் அவர் மகிழ்ச்சி வரியை வடக்கு மாகாணத்துக்கு மாத்திரம் வசூலித்துக் கொண்டு சிங்களவர் அதிகம் வாழ்ந்த மேற்கு மாகாணங்களுக்கு நீக்கிவிடுகின்றார். இதற்கு காரணம் மேற்கு பகுதியில் இருந்த பெண்களின் கல்வி ஆர்வம் என்ற சிங்கள கல்வியாளர் ஒருவர் வியாக்கியானம் செய்த போதும் அதனை மறுத்துரைத்து ஆயிரத்தி எண்ணூறு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து வரையான காலப்பகுதியில் வடக்கு மாகாணத்தில் பத்தாயிரம் ரிக்ஸ் டாலர் மகிழ்ச்சி வரியாக வசூலிக்கப்பட்டது. இது இதர மாகாணங்கள் அனைத்தையும் சேர்த்து அறவிடப்பட்ட மகிழ்ச்சி வரியை விட அதிகமானது என்பதை சுட்டிக்காட்டி அந்த வருவாயை இழக்க விரும்பாததாலேயே வடக்கு மாகாணத்தில் மகிழ்ச்சி வரி நீக்கப்படவில்லை என்ற வாதத்தை குரமகள் முன்வைக்கின்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டாம் ஆண்டிலேயே பெரும்பாலான பிரதேசங்களில் இந்த மகிழ்ச்சி வரி நீக்கப்பட்ட போதும் யாழ்ப்பாணம், மன்னார், திருகோணமலை, வன்னி ஆகிய இடங்களில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்து நவம்பர் இருபத்தி நாலிலேயே இந்த வரி நீக்கப்பட்டது என்பதையும் சுட்டிக்காட்டுகின்றார்.
ஒப்பீட்டளவில் வடக்கு மாகாணத்தவரின் பணப்புழக்கம் அதிகமாக இருந்திருப்பதை மகிழ்ச்சி வரி குறித்த இந்த தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. அதே நேரம் வடமாகாணத்தவரின் பண வருவாய் மூலங்கள், உள்நாட்டு உற்பத்திகள் எவை என்பது போன்ற கேள்விகளையும் இது எழுப்புகின்றது. வடக்கு மாகாணத்தவர்கள், குறிப்பாக யாழ்ப்பாணத்தவர்கள், பிரித்தானியர் ஆட்சி காலத்தில் அரச பதவிகளை பெற்றதன் மூலமே பணவசதியை பெருக்கிக் கொண்டார்கள் என்கின்ற ஒரு கருத்து புலமை வட்டத்தில் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டு வருகின்றது. ஆனால் பிரித்தானியர் வந்திறங்கிய போதே வடக்கு மாகாணத்திலிருந்து வசூலிக்கப்பட்ட வரியானது ஏனைய பிற மாகாணங்களிலிருந்தும் வசூலிக்கப்பட்ட மொத்த வரியை விட அதிகமாக இருந்தது என்பது புதிய ஆய்வுகளுக்கான வழிகளை திறந்து வைக்கின்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபது வரை தேசாதிபதியாக இருந்த ராபர்ட் பிரவுன்ரிக் காலத்தில் காலி, மொரட்டுவ போன்ற பிரதேசங்களில் பெண் பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்ட போதும் வடக்குக்கு பாராமுகம் காட்டப்பட்டதாக குறிப்பிடும் குரமகள், ஆயினும் ராபர்ட் பிரவுன்ரிக் தெரிந்தோ தெரியாமலோ யாழ்ப்பாணத்துக்கு செய்த பெரும் சேவையாக பிரபலமான பிற சமய குழுக்களோடு அமெரிக்க சமய குழுவையும் அமெரிக்க மிஷனரி யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பியமையை குறிப்பிடுகின்றார். யாழ்ப்பாணத்தின் கல்வி வளர்ச்சியிலும் நவீனமயமாக்கத்திலும் மிக பெரும் செல்வாக்கை செலுத்திய அமெரிக்கன் மிஷன் இன் யாழ்ப்பாண வருகை திட்டமிடாமல் அமைந்தது ஒரு நட்பு என்றே சொல்ல வேண்டும். அமெரிக்க மிஷனரியினர் ஆறு மாத காலமாக பயணம் செய்து இந்தியாவை அடைந்த போதும் அவர்களுக்கு அங்கே தரையிறங்க அனுமதி மறுக்கப்பட்டது. அவர்கள் சென்றடைந்த பிரதேசத்தில் அப்போது கிழக்கிந்திய கம்பெனியுடன் இணைந்த பிரித்தானியரின் கூட்டாட்சியை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இதனால் இலங்கையில் தரையிறங்க அமெரிக்கன் மிஷனரியினர் கேட்ட அனுமதியை பிரவுன்ரிக் இரண்டு நிபந்தனைகளுடன் ஏற்றுக்கொள்கின்றார். ஒன்று, அமெரிக்கன் மிஷனரியினர் யாழ்ப்பாண குடாநாட்டில் மட்டுமே சேவை செய்யலாம். இரண்டு, யாழ்ப்பாண குடாநாட்டிலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை தவிர்ந்த ஏனைய பிரதேசங்களில் அவர்கள் புதிய நிலையம் ஒன்றையும் அமைக்காமல் ஏற்கனவே ஒல்லாந்த குருமார்களால் அமைக்கப்பட்ட தேவாலயங்களில் மட்டுமே குடியேறலாம். இவ்வாறு யாழ்ப்பாணத்தில் நுழைந்த அமெரிக்கன் மிஷன் பெண்கள் கல்விக்கு செய்த காத்திரமான பணிகள் குறித்து இந்த கட்டுரையில் குரமகள் விவரமாகவும் செறிவாகவும் கூறியுள்ளார். அமெரிக்கன் மிஷன் இலங்கையில் செய்த கல்வி பணிகள் குறித்து அறிய படிக்க வேண்டிய முக்கியமான நூல் கலாநிதி எஸ் ஜெபநேசன் எழுதிய இலங்கை தமிழர் சிந்தனை வளர்ச்சியில் அமெரிக்கன் மிஷன். இந்நூல் குமரன் பதிப்பக வெளியீடாகும். இந்த நூலில் குரமகள் மேற்கோள் காட்டியுள்ள அமெரிக்க மிஷனரியின் பாதிரியார் வனத்துக்குரிய மேக் யாழ்ப்பாணத்தில் அன்று ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறில் நிலவிய பெண்களின் கல்வி நிலை பற்றி பின்வரும் கூற்று நாம் ஆழ்ந்து கவனிக்க வேண்டியதொன்று. கோயில்களில் பாட்டுகள் பாடி நாட்டியமாடுகின்ற நாட்டிய பெண்களை தவிர மற்றையோரில் தமிழை எழுத வாசிக்க தெரிந்த இரு பெண்களை மாத்திரம் யாழ்ப்பாணத்தில் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதில் வனமே கோயில்களில் பாட்டுகள் பாடி நாட்டியமாடுகின்ற நாட்டிய பெண்களை தவிர என்பதை அழுத்தமாக குறிப்பிட்டிருப்பதால் குறித்த சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் கல்வியறிவு அதிகமானவர்களாகவும் எழுத வாசிக்க தெரிந்தவர்களாகவும் இருந்துள்ளனர் என்பது புலனாகின்றது. ஈழத்து தேவதாசிகளில் ஒரு பிரிவினரான உருத்திர கணிகையர் பற்றி காண அஞ்சுகம் எழுதிய உருத்திர கணிகையர் நூலிலும் தேவதாசிகளின் கல்வி அறிவு பற்றிய விவரங்கள் பெரிதும் உள்ளடக்கப்படவில்லை. இது குறித்த மேலதிக ஆய்வுகளும் புலமை மட்டத்திலான உரையாடல்களும் அவசியம். பெண்களுக்கு கல்வி தேவையில்லை என்றும் பெண்கள் கல்வியற்றால் அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பது கடினமாகிவிடும் என்றும் பழமைவாத எண்ணங்கள் குடிகொண்டிருந்த அன்றைய சூழலில் பெண் கல்விக்காக மிஷனரியினர் எடுத்த பெருமுயற்சிகளையும் எதிர்கொண்ட தடைகளையும் பற்றிய பல்வேறு செய்திகளை இந்நூலில் குரமகள் தொகுத்துள்ளார். ஆசியாவின் பெண்களுக்கு மாத்திரமான முதலாவது விடுதி பாடசாலையான Missionary Seminary and Female Central School இணை தற்போதைய பெயரான உடுவில் மகளிர் கல்லூரி என்ற பெயரிலேயே இக்கட்டுரையில் இனி தொடர்ந்து உபயோகிக்கப்படுகின்றது. நிறுவிய ஹரியட் வின்ஸ்லோ அம்மையாருடன் தொடர்புடைய சம்பவம் ஒன்று பெண்கள் கல்விக்கு அன்றிருந்த தடைகளை எடுத்து காட்டுகின்றது. ஹரியட் வின்ஸ்லோ அம்மையார் தங்கியிருந்த இடத்தினை வந்து எட்டி பார்த்து விளையாடி திரிவதுமாக இருந்த மெல்லகத்தைச் சேர்ந்த வைரவி வள்ளியம்மை, வைரவி என் சின்னாச்சி என்கின்ற இரண்டு சிறுமிகளின் தந்தையிடம் அந்த சிறுமிகள் தனக்கு உதவியாக இருந்தால் தான் அவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பேன் என்கின்றார் ஹரியட் வின்ஸ்லோ அம்மையார். அதற்கு என்ன வேதனம் கொடுப்பீர்கள் என்று தந்தை கேட்க, உடுப்பும் படிப்பும் கொடுத்து தையல் பின்னலும் பழக்கி உணவும் கொடுப்பேன் என்று ஹரியட் வின்ஸ்லோ கூறுகின்றார். அதற்கு தந்தை, அவர்கள் உங்களோடு உண்ண மாட்டார்கள், பசித்தால் பழங்கள் ஏதாவது கொடுங்கள், ஆனால் மாலையில் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்கின்றார். அவர்கள் உங்களோடு உண்ணமாட்டார்கள் என்பதற்கு பின்னால் இருக்கின்ற சாதிய பாலபாடத்தில் கற்பிக்கப்பட்ட சனாதன உறவே இருந்திருக்கின்றது. ஆயினும் ஒரு நாள் இடிமின்னல் பெருங்காற்றுடன் அடைமழை பெய்கின்றது. இதனால் இச்சிறுமிகள் இருவரும் வீடு செல்ல முடியாமல் ஹரியட் வின்ஸ்லோவுடன் தங்கி மறுநாள் வீடு செல்கின்றனர். இதற்காக அவர்களை கிராமமே சாதிப்பிரஷ்டம் செய்துவிட ஜூன் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி இரண்டு முதல் இந்த சிறுமிகள் இருவரும் ஹரியட் வின்ஸ்லோவுடன் தங்கி வாழ வேண்டிய நிலை உருவாகின்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலில் உடுவில் மகளிர் கல்லூரி ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னரே நிகழ்ந்த இந்த சம்பவம் உடுவில் மகளிர் கல்லூரி ஒரு விடுதி பாடசாலையாக ஆரம்பிக்கப்படுவதற்கு காரணமாக இருந்திருக்கலாம். தனது கட்டுரையில் குரமகள் சுட்டிக்காட்டுகின்ற இன்னொரு விடயம் சுவாரஸ்யமானது. மிஷனரியில் சேர்ந்து கல்வி கற்ற முதலாவது பெண்ணாகிய மிராண்டா செல்லாத்தை ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவராக இருந்தபோதும் அவர் கல்வி கற்று முடிந்த பின்னர் அவரது கல்வியையும் குணநலனையும் கருத்தில் கொண்டு ஆதிக்க சாதியைச் சேர்ந்த கல்வி கற்ற ஒரு ஆணுடன் திருமணம் நடக்கின்றது. இது கல்வியால் விவாகம் தடைப்பட்டுவிடும் என்று ஐயுற்று வந்த மக்களுக்கு தெளிவை தந்து பெண் கல்வியை ஊக்குவிக்கும் காரணிகளில் ஒன்றாக அமைந்தது என்கின்றார் குரமகள். அது மட்டுமில்லாமல் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் பொருட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் உணவு, உடை, கல்வி ஆகியவற்றை இலவசமாக வழங்கியதுடன் அவர்கள் திருமணம் செய்யும் போது எழுபத்தைந்து ரூபாய், அப்போதைய காசில் நாலு பவுண்ட் பத்து ஷிலிங் பெறுமதியான பணத்தை அல்லது அதற்கு நிகரான பொருட்களை சீதனமாகவும் மிஷனரியினர் வழங்கினர். அமெரிக்க மிஷனரிகளின் நிர்வாகத்தின் வெவ்வேறு காலப்பகுதிகளில் பாடசாலைகள் மதமாற்றத்தில் எவ்வளவு வெற்றிகரமாக இயங்கியுள்ளன என்பதனை ஆராய்ந்து பாடசாலைகளின் வேலை திட்டத்தில் குறுக்கீடுகளை செய்த போதும் அர்ப்பணிப்பும் சமூக நோக்கும் கொண்ட அதிபர்களும் ஆசிரியர்களும் வாய்க்கப்பெற்றதால் அவர்களால் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த முடிந்தது. தொடக்க காலங்களில் மொழி, மதக்கல்வி ஆகியவற்றுடன் மனையியலே ஹோம் சயின்ஸ் கற்பிக்கப்பட்டாலும் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறில் எலிசா அக்னியூ அதிபராக வந்த பின்னர் உடுவில் மகளிர் கல்லூரியில் வானசாஸ்திரம், பூமி சாஸ்திரம், சரித்திரம், சுகாதாரம், உடற்கூற்றியல் போன்ற பாடங்களும் கற்பிக்கப்பட்டிருக்கின்றன.
ஆயினும் மிஷனரியினர் கூட உள்ளூர் மக்களின் அழுத்தத்துக்கும் அவர்களிடமிருந்த சாதிய மனப்பான்மைக்கும் பல இடங்களிலும் அடிபணிந்து போக வேண்டிய நிலையே நிலவி இருக்கின்றது. குறிப்பாக உடுவில் மகளிர் கல்லூரியின் தொடக்க காலத்தில் சொத்துடைமையுடன் கூடிய நல்ல குடும்பத்து பெண்கள் தான் சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக வேளாள சமூகம், கோவிய சமூகம், கரையார் சமூகம் ஆகிய சமூகங்களைச் சேர்ந்த பெண்கள் மாத்திரமே சேர்த்துக் கொள்ளப்பட்டதாக அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஏழில் நலவர் சமூகத்தைச் சேர்ந்த பெண்ணொருவர் பிரவேச பரீட்சை எழுதி வெற்றி பெற்று நுழைவுக் கட்டணத்தையும் கட்டிவிடுகின்றார். மிஷனரியினரும் அவரை அனுமதிப்பதில் பரிபூர்ணமாக உடன்படுகின்ற போதும் இது பிற மாணவர்களின் பெற்றோரிடமும் மாணவரிடமும் அங்கு பணிபுரிந்த பிறரிடமும் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்துகின்றது. தாமுண்ணும் உணவை அந்த பெண்ணும் உண்பதா, தமது புழங்கு வழிகளில் அந்த பெண்ணும் புழங்குவதா என்று அவர்கள் ஆத்திரமடைகின்றனர். பலர் பிள்ளைகளை வீட்டிலேயே மறைத்து விடுகின்றனர். சிலர் தமது பிள்ளைகளை வேம்படி மகளிர் கல்லூரிக்கு மாற்றி விடுகின்றனர். அந்த பெண் அங்கு படித்தால் அங்கு படிக்கின்ற பிற பெண்களது உடைகளை சலவை செய்தாலும் கூட மக்கள் அவர் உடைகளை சலவை செய்வதற்கு தம்மிடம் தரமாட்டார்கள் என்று சொல்லி ஆறு ஏழு சலவை தொழிலாளர்களும் கூட விலகிச் சென்று விடுகின்றனர். பாடசாலை வேலி கொளுத்தப்படுகின்றது. ஆயினும் மிஷனரியினர் அந்த பெண்ணுக்கு ஆதரவாக இருக்கின்றனர். அதனால் ஆசிரியர்களின் ஆதரவும் அந்த பெண்ணுக்கு கிடைக்கின்றது. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளின் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரம் முதல் சகல சமூகங்களைச் சேர்ந்த பெண்களையும் உடுவில் மகளிர் கல்லூரி ஏற்றுக்கொள்ள தொடங்குகின்றது. ஐரோப்பியர் இலங்கையில் அறிமுகப்படுத்திய கல்வி முறை முதல் அவர்கள் ஆரம்பித்த பாடசாலைகள் உட்பட அனைத்தும் மதம் பரப்புதலை மூலநோக்காக கொண்டவையாகவும் தமது நிர்வாகத்தை இலங்கையில் உறுதியாக நிலைநிறுத்தி அந்த கட்டமைப்பின் கீழ் பணியாற்ற ஆட்களை உருவாக்குவதை நோக்கிய கல்வி அது என்பதை ஏற்றுக்கொள்கின்ற குரமகள். அதே நேரம் நாவலர் முன்னெடுத்த தேசிய கல்வி முயற்சிகள் பெண்கள் பற்றிய எந்த கரிசனையும் இல்லாதவையாகவும் அதற்கு எதிரானவையுமாக இருந்தன என்பதனையும் எடுத்துரைக்கின்றார். கல்வி கற்ற கிறிஸ்தவ ஆண்கள் சைவ பெண்களை திருமணம் செய்து கொள்கின்ற போது அந்த குடும்பங்கள் பின்னர் சைவ குடும்பங்களாகவே தொழிற்படுவது வழமையாக இருந்ததால் ஒல்லாந்தர் காலத்தில் சைவ பெண்களை திருமணம் செய்கின்ற கிறிஸ்தவ ஆண்களுக்கு மரண தண்டனை வழங்கும் வழக்கம் இருந்தது. ஆயினும் கூட ஒல்லாந்தர்களால் நினைத்த அளவு கிறிஸ்தவ குடும்பங்களை உருவாக்க முடியவில்லை. இதனை ஒரு படிப்பினையாக எடுத்து பெண்களும் மதமாற்றம் செய்யப்பட்டு கிறிஸ்தவ பண்பாடு தெரிந்தும் இருந்தாலே கிறிஸ்தவ குடும்பங்கள் உருவாகும் என்கின்ற திட்டமிடலே பெண்கள் பாடசாலைகளை ஆரம்பிப்பதற்கு மிஷனரியினருக்கு உந்துதலாக அமைந்தது. ஆனால் ஆறுமுக நாவலர் போன்ற சுதேச சைவ தலைவர்கள் தமிழ் பெண்கள் மீது இன்னும் கடுமையான அடக்குமுறைகளை பிரயோகிப்பதன் மூலமே மதமாற்றத்தை எதிர்கொள்ளத் தொடங்கினர். பெண்கள் மீதான கடுமையான கட்டுப்பாடுகளை ஒழுக்க விதிகளாக எழுதிய நாவலர் அவற்றை பரவலாக்க பிரச்சாரம் செய்தார். அதன் பொருட்டு அதுவரை இலங்கையில் இல்லாமல் இருந்து இந்தியாவில் வழக்கத்தில் பிராமண பெண்கள் மத்தியில் இருந்த அடக்குமுறைகளையும் அடிமைத்தனத்தையும் இலங்கைக்கு இறக்குமதி செய்தார். இந்த தரவுகளை தர்க்கபூர்வமாக முன்வைத்து விமர்சன பார்வையுடன் காத்திரமான தனது வாதத்தை குரமகள் முன்வைத்துள்ளார்.
அமெரிக்க மிஷனரியின் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அறிக்கையில் அதுவரை உடுவில் பெண் பாடசாலையில் படித்து வெளியேறிய பெண்களுள் எழுபது பேர் எழுபது கிறிஸ்தவர்களை மணம் செய்து எழுபது கிறிஸ்தவ குடும்பங்களை அமைத்துக் கொடுத்து கிறிஸ்துவுக்கு மகிமை கொடுக்கும் எழுபது தலைமுறைகளாக விளங்கினர் என்றும், ஒரு சிலரே தமது வீட்டுச் சூழலுக்கு போனதும் அவ்விட நிர்பந்தத்தை எதிர்க்கும் சக்தியின்றி விசுவாசத்தை விட்டுவிட்டனர் எனவும் குறிப்பிட்டிருப்பதை சுட்டிக்காட்டும் குருமகள் கட்டுரையின் பிறிதொரு இடத்தில் ஆறு ஆண்களை மதம் மாற்றுவதிலும் பார்க்க ஒரு பெண்ணை மதம் மாற்றுவதுதான் மிக முக்கியமானதும் பிரயோசனமானதும் என்று ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதுகளில் மிஷனரிமாருக்கு தெரிந்த உண்மை சைவ சமய புத்திஜீவிகளுக்கு தெரியாமல் போயிற்று என்றும், தமிழையும் சைவத்தையும் வளர்க்கவும் காக்கவும் என்று மிஷனரிமாரிடமிருந்து புதிது புதிதாக நுணுக்கங்களை உருவாக்கி கொண்டு செயற்பட்ட ஆறுமுக நாவலர் அந்த நோக்கத்துக்காக கூட பெண்கள் கல்வியை பற்றி சிந்திக்காமல் இருந்தது ஏன் என்கின்ற பொருத்தமான கேள்வியையும் எழுப்புகின்றார். மிஷனரிமார் பெண்கள் கல்வி வளர்ச்சிக்கு இத்தனை விடயங்களை செய்து அதனூடாக கல்வி கற்ற முதல் தலைமுறை பெண்கள் ஆசிரியர்களாகவும் பாடசாலை நிர்வாகிகளாகவும் பாடசாலை விடுதி மேற்பார்வையாளர்களாகவும் கடமையாற்றத் தொடங்கிவிட்ட காலப்பகுதியில் கூட ஆறுமுக நாவலர் பெண்கள் கல்வி குறித்தும் எந்த அக்கறையும் எடுக்காமல் இருந்ததுடன் பெண்கள் மீது ஒடுக்குமுறைகளை பிரயோகிக்கும் விதமான சனாதன கருத்துக்களை தனது பாலபாடம் நூலிலும் வெளிப்படுத்தி வந்துள்ளார். ஆறுமுக நாவலர் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் சைவ பிரகாச வித்தியாசாலையை தொடக்குகின்றார். அவரது கொள்கைகளை வரைத்துக் கொண்டு அவரது மாணவர்கள் சில பாடசாலைகளை தொடக்குகின்றார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் இவ்வாறு தொடங்கப்பட்ட நான்கு பாடசாலைகளில் ஐந்தாயிரம் மாணவர்கள் கற்றபோதும் அவற்றில் எந்த ஒரு பாடசாலையிலும் பெண்கள் கற்றதற்கான சான்றுகள் ஏதுமில்லை என்று குரமகள் குறிப்பிடுவதையும், இதே கட்டுரையின் இன்னொரு இடத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் அமெரிக்கன் மிஷன் பாடசாலைகளில் கல்வி கற்ற நாலாயிரம் மாணவர்களில் ஆயிரம் பேர் பெண்கள் என்று குறிப்பிடுவதையும் ஒப்புநோக்க வேண்டும். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதில் ஆறுமுக நாவலர் இறக்கும் வரை யாழ்ப்பாணத்தில் சைவப்பெண் பாடசாலைகள் எதுவும் ஆரம்பிக்கப்படவில்லை என்பதனையும், அவர் இறந்த அடுத்த ஆண்டே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் சைவ பெண் பாடசாலை ஒன்று உருவாக்க வேண்டும் என்ற ஆலோசனைகளை தொடங்கி அப்போதைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த சர் பொன் ராமநாதனிடம் மகஜர் ஒன்றை கையளிக்கின்றனர். இவை இரண்டும் சுயாதீனமான நிகழ்வு என்று பார்க்க முடியாது என்றே நான் கருதுகின்றேன். யாழ்ப்பாண பெண்களின் கல்வி பாரம்பரியம் பதினெட்டாம் நூற்றாண்டு முதல் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை என்கின்ற இந்த கட்டுரை பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை ஓர் ஆய்வு, பிரித்தானிய ஆட்சியில் பெண் கல்வி ஆயிரத்தி எண்ணூற்றி பத்து வரை, பெண் கல்வி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து வரை, பெண் கல்வி நிலை ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை, ஆயிரத்தி எண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரையிலான பெண் கல்வி ஏற்படுத்திய சமூக தாக்கம், பெண்கள் பாடசாலைகளின் அதிபர்கள் சிலர் ஆகிய ஆறு கட்டுரைகளை உள்ளடக்கியது. இவற்றினூடாக பெண் கல்வி வரலாற்றையும் அமெரிக்க மிஷன் பெண்கள் கல்விக்கு அளித்த பங்களிப்பையும் உள்ளூர் மக்களின் சாதிய மனப்பான்மையையும் பெண் கல்வி பற்றிய அக்கறையின்மையையும் மிஷனரியினரின் கல்விக் கொள்கைகளுடனும் மதமாற்றம் என்கிற நோக்குடனும் இடைவெட்டி நிற்கின்ற பொருளாதார பின்புலங்கள் குறித்தும் காத்திரமான வாசிப்பொன்றையும் அதனூடாக புதிய தேடல்களையும் தூண்டுகின்றது.